பணி நிர்வாகிகளே, துணை அமைப்பாளர்களே, அத்துணை உள்ளாட்சி பிரதிநிதிகளே, இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பத்திரிகை துறை நண்பர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, இந்த நிகழ்வுல இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இங்கே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து இறுதியாக நன்றி உரை கூற இருக்கின்ற வானூர் கிழக்கு ஒன்றிய ஆற்றல்மிகு ஒன்றிய செயலாளர் அன்புக்கினிய சகோதரர் திரு பி கே டி முரளி அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் பெயர் விடுபட்டிருக்கும் மன்னிக்கவும் என கேட்டு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சமகால வரலாற்றில் நம்முடைய தமிழகம் மூன்று முக்கிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றது. அந்த மூன்று போராட்டங்களும் ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டங்கள். ஒன்று, ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை எதிர்த்து நடந்த போராட்டம். இரண்டு, இந்தி மொழிக்கு எதிரான தமிழ் மொழியை காத்திட வேண்டும் என்று நடந்த மொழி போராட்டம். மூன்று, எமர்ஜென்சி என்ற அந்த நெருக்கடியை எதிர்த்து நடந்த போராட்டம். சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டோடு முடிந்துவிட்டது. எமர்ஜென்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டோடு நிறைவடைந்தது. ஆனால் இந்திக்கு எதிரான போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி கிட்டத்தட்ட எண்பது ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. மொழிப்போர் என்பது மொழிக்கானது மட்டுமல்ல, மொழியின் வாயிலாக திணிக்கப்படுகிற கலாச்சார பொருளாதார ஆதிக்கங்களும் ஆதிக்கங்களுக்கும் எதிரானதுதான் மொழிப்போர். உலகின் எத்தனையோ மொழிகள் இருக்கின்றன. எந்த மொழியாக இருந்தாலும் அந்த மொழியை சார்ந்தவர்கள் அந்த மொழியை காப்பதற்காக தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த வரலாறு உண்டா? அத்தகைய வரலாறு நம்முடைய தமிழ் மொழியை காக்க மட்டுமே நடந்திருக்கின்றது. இந்தி மொழி பெரும்பான்மையினரால் பேசப்படுகிறது என்ற கூற்றுக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பதிலுரை, எண்ணிக்கையின் அடிப்படையில முடிவுகள் எடுக்கப்படுமேயானால் இந்தியாவின் தேசிய பறவையாக மயிலாக இருக்காது, காகமாகத்தான் இருக்க முடியும் என்று பதிலுரை அளித்தார்கள்.
தமிழ் ஆங்கிலம் என்ற இருமொழி கொள்கையை சட்டமாக்கியவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அவரது வழியில நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மாநிலத்தின் ஆட்சி மொழியாக, அரசு அலுவலகங்களில் நிர்வாக மொழியாக, கல்வி நிலையங்களில் பயிற்று மொழியாக, நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை ஆக்கிய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் நவீன உலகில் இளம் தலைமுறையினர் தமிழ் மொழி மீது பற்றுக்கொள்வதற்கும் இன்று திராவிட மாடல் அரசின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக புதுமை பெண் திட்டத்தின் மூலம் ஆறில் இருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளிலே தமிழ் வழி கல்வி படிக்கின்ற மாணவிகளுக்கு உயர்கல்வி சேரும் போது மாதந்தோறும் ஆயிரம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். அதேபோல் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கும் உயர்கல்வி சேரும் போது அவர்களுக்கும் மாதம் ஆயிரம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். தமிழ் மொழியில் எழுதப்பட்ட நூல்கள் பலவற்றை பிற சர்வதேச மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்திட திராவிட மாடல் அரசு ஆண்டுதோறும் பெரிய நிதியை செலவிடுகிறது. அண்மையில் கூட அப்படி மொழிபெயர்க்கப்பட்ட முப்பது நூல்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். தமிழர்களின் நாகரிகம், பண்பாடு எவ்வளவு பழமையானது என்பதை கீழடியில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சி மூலம் உலகம் அறிந்து கொள்ள வழிவகை செய்திட்ட தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். இப்படி தமிழாட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது ஓர் அங்கமான மும்மொழி கொள்கை மூலம் தமிழக மக்கள் மீது இந்தியை திணிக்க முற்படுகிறது ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு. தமிழ்நாட்டில் தற்போது கடைபிடிக்கப்படும் இருமொழி கொள்கை உலக அரங்கில் போற்றப்படும் ஒரு வெற்றி மாடலாகும். அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் தாய்மொழி தமிழையும் உலக இணைப்பு மொழியாக ஆங்கிலத்தையும் மிக சிறந்த முறையில் கற்றுத் தேர்வதற்கு களம் அமை அமைத்துக் கொடுப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் இருமொழி கொள்கையின் அடிப்படை தத்துவமாகும். இதற்கு எதிராக ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசின் இந்தி சமஸ்கிருத மொழி திணிப்புகளை எதிர்கொண்டு ஓட ஓட விரட்ட வேண்டும். கெட் அவுட் மோடி என்பதின் உள்ளர்த்தம் இதுதான்.
இந்தியாவின் கல்வி வளர்ச்சி குறியீடுகளின் தொடக்க கல்வி முதல் பிஎச்டி வரையிலான உயர்கல்வி வளர்ச்சியில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக, முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. உலக அரங்கில் கல்வி வளர்ச்சியில் போற்றப்படும் மாநிலமாக தமிழ்நாடு விளங்குவதற்கு காரணம் நமது இருமொழி கொள்கையாகும். ஆகவே இதை சிதைக்கும் நோக்கில் இந்தியை திணிப்போம் என்ற அற்ப ஆசையில் பாசிச ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு தொடர்ந்து புறவாசல் வழியாக புகுத்த வலியுறுத்துவதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் கடுமையாக எதிர்த்து போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு பக்கம் இருக்க, அடுத்து நாடாளுமன்ற தொகுதிகள் வரமுறை. இந்திய நாடாளுமன்றத்தில் மாநில வாரியாக எம்பிக்கள் எண்ணிக்கையை மக்கள் தொகை அடிப்படையில் நியமனம் செய்ய தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு திட்டமிட்டுள்ளது. இதனால் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக குடும்ப கட்டுப்பாடு கொள்கையை மிக சிறந்த முறையில் செயல்படுத்தி மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் வெற்றி கண்ட தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் அனைத்துக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைந்து நமது பிரச்சனைகளை நாடாளுமன்ற இரு அவைகளில் பிரதிபலிக்க போதிய எம்பிக்கள் இல்லாமல் போய்விடும் அபாயம் உள்ளது. இந்தியாவின் கூட்டாட்சி முறையில் தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்டுவதற்கும் தமிழ் மக்களின் நலன் காப்பதற்கும் தேவையான பல்வேறு முயற்சிகளை நாம் பல ஆண்டுகளாக முன்னெடுத்து வருகிறோம். இருப்பினும் நிதி பகிர்விலும் அதிகார பகிர்விலும் நம் உரிமைகளை காப்பதற்கு தொடர்ந்து போராட வேண்ட வேண்டிய சூழ்நிலையே இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் தொகையின் அடிப்படையில மக்களவை தொகுதிகளை ஒன்றிய அரசு மறுசீரமைப்பு செய்ய வாய்ப்புள்ள சூழலில் நம் மாநிலம் சந்திக்கக்கூடிய இடர்பாடுகளை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இது குறித்து ஏழு தென்னிந்திய மாநிலங்களின் முதலமைச்சர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கின்றார்கள்.